ஐயோ லாக் ஆகாது போலையா.
Everyone just started moving too fast. I had a dream, I had a dream when I was only five.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
நண்பர்களே, இவங்க ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரு, அதுவும் இல்லாமல் நம்ம ஃபேன்ஸு அப்படின்னு சொல்லணும் தான் எனக்கு ஆசை. ஆனால் பட் நம்ம கூட வேலை ஒர்க் பண்ணுறவங்க தான் இவங்களும். இவங்களும் நம்ம எல்லோரும் தான் இப்போ வந்து அவுட்டிங் போயிட்டுருக்கோம். கேப் வந்துருச்சு. நம்ம போயிட்டு இப்போ கேபில் ஏறிட்டு நான் எங்கே போகிறேன்றதை மறக்காமல் கேபில் ஏறிட்டு சொல்கிறேன். ஹலோ நண்பர்களே, இப்போ வந்து டைம் என்ன ஆகுது?
டைம் பதினொன்றரை.
பதினொன்று ஆகுது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, ஆமாங்க, நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ பாண்டிச்சேரி தான் போயிட்டுருக்கோம். பாண்டிச்சேரி எதுக்கு போகிறோன்னா ஒரு ரெசார்ட்டுக்கு தான் போகிறோம். அந்த ரெசார்ட்டுக்கு எதுக்கு போகிறோம், எந்த ரெசார்ட்டுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தெரிஞ்சால் பாண்டிச்சேரியில் எது நல்ல ரெசார்ட்டுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எந்த ரெசார்ட்டுக்கு போகிறோன்றதை வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்கோம், நம்ம டீம் ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். இவர் தான் நம்ம மாமா, இவரும் நம்ம கூட தான் வந்துட்டு இருக்காரு. எல்லாருமே போயிட்டுருக்கோம். எல்லாரும் போயிட்டு அங்கே என்னென்ன என்ஜாய் பண்ணுறோம், அந்த ரெசார்ட் எப்படி இருக்குன்றத முழு வீடியோ நம்ம அந்த விளாகில் வரும். மறக்காமல் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? பாய் பாய். இப்போ நம்ம வந்து செங்கல்பட்டு டோல்கேட்டை தாண்டி தான் போகிறோம். செங்கல்பட்டு டோல்கேட்டில் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தாப்புல, அவரையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டே ரெடியாக கிளம்பியாச்சு.
The next day.
காசு காசு கொடப்ப காசு காசை கொடுடா.
வண்டியிலேருந்து வெளியே வந்து பார்த்தா ஒரே உப்பாக இருந்தது. ஒருவேளை மாறி பாண்டிச்சேரி போகிறது போல் தூத்துக்குடி போயிட்டாருன்னு ஒரு டவுட் ஆகி போச்சு. அப்புறம் கரெக்டாக தாங்க போயிட்டுருக்காரு. நம்ம இப்போ பாண்டிச்சேரி ஈஸியாக தான் போயிட்டுருக்கோம். சரி, பாண்டிச்சேரி ஈஸியாக போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லொக்கேஷன் சூப்பராக இருந்தது. சரி, இதையும் நம்ம வீடியோ கவரேஜில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதையும் உள்ளே கொண்டு வந்தேன். ஃபைனலாக நம்ம டீமோட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம்.
வா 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 வா, இப்படி ஓரமா போ, ஓரமா போ, ஓரமா போ. வா வா, ரைட்ல வாயா வாயா. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
பச்சை கலர்ல இருக்கிற தண்ணியே.
ஆமாம், பச்சை தண்ணி. ம் என்னடா என்னடா வா, எல்லாம் தான் தெரியுங்க. அப்புறம் நானு நீனு. வாவ், ஐயோ லாக் ஆகாது போலையா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
நம்ம ரெசார்ட் உள்ள என்ட்ரி ஆனோடனே ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தான். ஏன்னா வந்து நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போதே மணி வந்து ஒன்றரை கிட்ட ஆகிப்போச்சு. சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூப்பை வந்து ட்ரையல் பார்த்துடலாம் அப்படின்ட்டு சூப்பை ஊற்றின்னு வந்து எல்லாம் உட்காந்தாச்சு. எல்லாம் இப்போ சூப் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது நம்ம சாப்பிட போகிறோம்.
சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க. ம்.
சரி, நம்ம ஆளுக்கு ஒரு தனித்தனி கேங்காக உட்கார மாதிரி ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். நண்பர்களே, இப்போ ஃபைனலாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சரி அப்படியே சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். சுற்றி பார்க்க வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழிகள் கூட்டமாக நடந்து கொண்டு போகிறது. வாங்க, அப்படியே நிறைய இடம் இருக்குது, அப்படியே போவோம். ஃபுல்லாக இந்த ரெசார்ட் ஃபுல்லாகவே ஃபுல்லாக தண்ணி தான். எந்த இடம் சுற்றி சுற்றி பார்த்தாலும் ஃபுல்லாக எல்லா இடமும் தண்ணியாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இங்கே பாருங்கள் தண்ணி தான் இருக்குது. இந்த வியூலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இருங்க, உங்களுக்கு பேக் சைடில் காட்டுறேன். இது வந்து வாக்கிங் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், இதில் மீன் இருக்கான்னு தெரியல. மீன் இருந்தால் நல்லாயிருக்கும். மீன் கிடையாதுங்க. ஃபுல்லாமே ரெசார்ட் ஃபுல்லாகவே எல்லா இடமும் தண்ணியால் தான் நிரம்பி இருக்குது. அதை பாருங்க, நீச்சல் குளம் அங்கே இருக்கிறது. ஸ்விம்மிங் பூல் போயிட்டு அங்கே குளிச்சுட்டு ரூம்ஸ்லாம் அந்த பக்கம் தான் மேலே. அப்புறம் போட்லாம் இருக்குது. செம்மையாக காற்றடிக்குது. அடுத்து நம்ம வந்து ஃபுல் விளாகை அப்படி கண்டினியூவாக பார்த்துனே இருங்க. நம்ம அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இடத்துக்குலாம் போயிட்டு எல்லா இடத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ரூம்ஸ்லாம் அங்கே மேலே இருக்குது, ஃபுல்லாக ரூம்ஸ் இருக்குது. அங்கே சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு நடுவில் ரூம் வச்சுருக்காங்க.
என்னங்க ஐயா
வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு நடுவில் ரூம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
ஐயா என் தெய்வமே!
எல்லாம் எல்லாம் ஜம்முன்னு நடக்க ஆரம்பிச்சாச்சு. அடைப்பு அடைப்பு வந்த மாரி கத்துதுங்க.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி எப்படி சுத்தவா?
ஏங்க வாங்க வாங்க, இன்னொரு ஸ்பாட் இருக்குது, அது காட்டுறேன் வாங்க. தண்ணி தான் கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது, ரொம்ப அசுத்தமாக இருக்கிறது.
தூய தமிழ்.
ஐயோ,
நல்லா வெயிலுக்கு நல்லா ஏத்தமான இடம். ஒரு ஒன் டே நல்லா செலிப்ரேட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸ்விம்மிங் பூலுக்கு இந்த வழியாக தான் போகலாம் போல். சொன்னேன்ல தண்ணிக்கு நடுவில் ரூமு, இது அங்கே இருக்குது தண்ணிக்கு நடுவில் ரூமு. அப்புறம் இதெல்லாம் வந்து நார்மல் ரூம்ஸ் இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. வாங்க ஸ்விம்மிங் பூலுக்கு போய் பார்ப்போம். அந்த வீடியோலாம் வரும், குளிக்கிற வீடியோ அனைத்து வீடியோவும் வரும்.
ஐயோ, அது அம்மனை குட்டியா இருந்தாருங்க.
குளிக்கிற வீடியோ மீன்ஸ் அதாவது ஸ்விம்மிங் அடிக்கிறது அந்த மாரி வீடியோஸ்லாம் வரும். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க
அப்படியா? அப்படித்தான்.
நண்பர்களே. நான் பார்த்ததுலேயே இதுதான் கொஞ்சம் இருக்கிறதுல ரொம்ப பெரிய ஸ்விம்மிங் பூலு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து இந்த பக்கம் எல்லா பக்கமும் சேர்த்து ஒரே ஸ்விம்மிங் பூலு இருக்கிறதுலே சூப்பராக இருக்குது. இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா நாலு அடி ஹைட்டு ஆழம் வச்சுருந்தாங்க. நமக்கு குளிக்கவும் சூப்பராக இருந்தது, ஜாலியாக நீச்சல் அடிக்க எல்லாமே ஜாலியாக தான் இருந்தது.
ஃபுல்லாக இதான் வியூ.
இன்னும் நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு, எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறது தான். இந்த டைம்லலாம் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக வெந்து செத்துடுவீங்க.
அது கப்புள்ஸாவே.
கப்புள்ஸுன்னு நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆனால் கப்புள்ஸை நம்ம உட்கார முடியாது, ஏன்னா நமக்கு தான் கப்புள்ஸ் கிடையாது. பாண்டிச்சேரிக்கு எல்லாம் ஒவ்வொரு காரணத்துக்கு வருவாங்க. நம்ம வந்த காரணமும் வேலைக்கு ஆகலை, எந்த காரணமும் வேலைக்கு ஆகலை. வாங்க அப்படியே மேலே ஏறி போவோம். ரிசப்ஷன் போயிட்டு கீ வாங்கணும். கீயை வாங்கிட்டோன்னா அடுத்து நம்ம ரூமுக்கு போயிடலாம். இப்போ கீ வாங்க தான் போயிட்டுருக்கோம். எங்கண்ணா இருக்குது இடம்? இந்த பக்கம் தானா? ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா காற்றடிச்சா கூலிங்காக இருக்கும். எப்படி? ஆமாம், அதுக்காக தான் எல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரிசப்ஷன் போயிட்டு கீயை வாங்கிட்டு கிளம்பலான்னு வந்தோம். ஆஹா ஆஹா, இங்கே பாருங்கள், எங்க மெத்த மொட்டை மாடியில் மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூலு. ஆனால் நான் படுத்துக்கலாம், அவ்வளோதான், மிச்சப்படி குளிக்க முடியாது. கார் பார்க்கிங்ஸ். நம்ம போயிட்டு இப்போ நம்மளுடைய லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நேராக உள்ளே போக வேண்டியதான். பாண்டிச்சேரியில் இவ்வளோ சூப்பரான ஒரு ரெசார்ட் இருக்குது, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே இப்போ இந்தமாரி பட்ஜெட்டும் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும்.
என்ன ஸ்வைப் காட்ட மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்.
மாமா பையா.
டேய் யாரா யூடியூபரு, டேய் மானங்கட்ட யூடியூபரு.
கேட்டுட்டேன், அங்கேருந்து வந்த கமெண்ட்டை கேட்டுட்டேன்.
நண்பர்களே, வண்டியிலேருந்து பேக் எடுத்தாச்சு. அந்த ஐட்டத்தை காட்டுங்க.
கஞ்சி பட்டா தண்ணி ரமரவா குச்சாம் பண்ணி.
மாமா
என்னப்பா அது கொஞ்சம் கூட இது இல்லாம?
இல்ல மாமா, தெரியாம நல்ல பசங்க தான் மாமா.
மத்த வீடுனா பரவாயில்ல, நம்ம வீட்டுல இப்படிலாம்
இல்ல. ஒரு நாளைக்கு தெரியாம விசேஷ நாளுன்னு
அதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா? என்ன இது?
இல்ல மாமா, நான் அப்ப சொன்னேன் மாமா, வேணாம்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்.
கொஞ்சம் கூட ஒரு டீசென்சி இல்லாமல்ல இருக்கு.
இல்ல மாமா,
நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஜூஸ் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா வந்து தப்பான முறையில் ட்ரை பண்ணாமல் ஜூஸ்லாம் வச்சு ட்ரை பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அந்த வீடியோ வரும். அந்த வீடியோவில் கார்டு வாங்கியாச்சு. நமக்கு கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு. நம்ம ஐடி நம்பரே கொடுத்துட்டாங்க. நேராக முந்நூற்றி பாஞ்சுக்கு போகிறோம். எங்கே இருக்கா முந்நூற்றி பாஞ்சு? இது வந்து இரநூத்தி பதினஞ்சு அந்த மாதிரி வருது. இன்னும் முந்நூற்றி பாஞ்சு மேலே வருதா இங்கேயா?
மேலே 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 இதுக்கு மேலே.
நம்ம பாய்ஸ்லாம் எல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம முந்நூற்றி பாஞ்சு நோக்கி போயிட்டு இருக்கோம். ஒரே சவுண்டாக இருக்குது உள்ளெல்லாம். ப்ரோ எல்லாம் நம்ம டீம் எல்லாம் உள்ள என்ட்ரு ஆகுங்க.
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நானே.
சீக்கிரம் வாங்க, அப்படி உள்ள நவுந்து வாங்க, வண்டி வேற ஏறாது. ஒரு லெவலுக்கு மேல வேற இழுக்காதுன்னு சொல்லுவாங்க. ஐயோ டேய் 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 டேய். ஆஹா டடை. குட்ரா. ரூம் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ட்ரு ஆகிறோம். ஆஹா ஆஹா, அற்புதமான கூலிங். இதில் போட்டால் தாங்க கரண்ட்டே வரும். ஓகேங்களா? கீழே இதில் போட்டால் கரண்ட் வரும். நம்ம உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. பாத்ரூமை காட்டுறேன் இருங்க.
friends இருங்க, நான் முதல்ல வந்து பேக்கை தூக்கிட்டு போய் டேபிள் வச்சுட்டு வரேன். ஏன்னா ரொம்ப நேரமாக தூக்கி வச்சுட்டு இருக்கேன், ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லா இடத்தையும் சுற்றி காட்ட முடியும்.
டிராயிங்கை பாருங்கள். நான் வரைஞ்சா கூட இந்த அளவுக்கு தாங்க வரைவேன். நம்ம ரூம்மேட்டுங்க. ஃபேன் வந்து ரவுண்டு ஃபேன் போட்டிருக்காங்க. ஓகே, ஆட்டையை போடுறதுக்கு வந்து காப்பி தூள் இதெல்லாம் இருக்குது. அடுத்து வந்து ரெஸ்ட் ரூம் உள்ள போகலாம். ஆ, ரெஸ்ட் ரூம் உள்ள கண்ணாடியாக இருக்குது, குளிச்சா வெளியே தெரியும் போல். ஓகே, ஏங்க பாத் டபுளாக இருக்குங்க. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு, அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அப்படியே மூடிட்டு வெளியே வந்துடும். அவ்வளோதான்.
நைட் டைமில் வந்து அனலாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது போல் மீன் வாங்கி விட்டுருந்தா கூட அது மீனே வந்து க்ளீன் பண்ணியிருக்கும் பாதி இதை. இதில் மீன் விடாமல் ஒன்றும் விடாமல் இடமே வேஸ்ட் ஆகி போச்சு.
இது ஐடியா இல்லாத பசங்க.
இல்லை ஸ்விம்மிங் பூல் அங்கே இருக்குது friends. அப்படியே ஃபுல் வியூ காட்டுறேன், அப்படியே பார்த்துக்குங்க. இன்றைக்கி நைட், அடுத்து நாளைக்கு மார்னிங் வரைக்கும் நம்ம இங்கே இருக்கப்போம்.
நண்பர்களே, இந்த விளாக் வந்து இதோட முடியல. இது ரெண்டு எபிசோடாக வரப்போகுது. ஃபஸ்ட் எபிசோடு வந்து ரொம்ப டைமிங் அதிகமாக போகிறதுனால ரெண்டு எபிசோடாக போட்டிருக்கேன். மறக்காமல் அடுத்த எபிசோடும் பாருங்கள். இந்த எபிசோடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.